துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது? சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில குருவோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. அதுவும் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. இதன் காரணமாக 19/5/2024 முதல் 14/6/2024 முடிவதற்குள் யோகத்தினுடைய உச்சியில் சஞ்சரிக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன, குறிப்பாக இந்த ஒரு காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் புதன் பகவானும் ரிஷப ராசியில் சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரியும். சுக்கிராச்சாரியார் எல்லா காலத்திலுமே மிகச்சிறந்த ஒரு முனிவர்களுள் ஒருவர் என்று நம்பப்படுகின்றது. அவர் மிகவும் கற்றறிந்தவர். ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான ஒரு பதவி என்பது கிடைக்கவில்லை. எனவே அவர் நிகர் உலகின் பூர்வீக ஒரு வாசிகளுக்கு, அதாவது தானவர்கள், தைத்தியர்கள் மற்றும் அசுரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனாருங்க. அவர்களை தான் தன்னுடைய சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார். அவர் தேவர்களை வழிநடத்தக்கூடிய அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார். ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார். இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார். அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவு ஏற்படுத்துவது மட்டுமே. சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்கிராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசீர்வதிக்க விரும்பினார். இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களுடைய உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார். எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் என்பது மேற்கொண்டார். அவர் ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார். எரிந்த இலைகளின் முன்வரும் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார். தேவர்களுடைய மன்னனாக இந்திரன் அவனது தவம் மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபசியை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான். தொடர்ந்து இந்திரனுடைய மகன் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவருடைய தவத்தினை குறுக்கிட முயன்றார். சுக்கிராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவத்தை நிறுத்தினார் என்று அவள் நம்பினாள். பட் இருந்தாலும் முனிவருடைய கண்கள், மூக்கு மற்றும் வாயிலிருந்து இரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதைக் கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள். சுக்கிராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார். சுக்கராச்சாரியாருடைய அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில இறைவன் மகிழ்ச்சியடைந்தார். மேலும் அந்த முனிவர் அசுரர்களுடைய குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார். இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்றும் எச்சரித்தார்.
பின்னர் சுக்கராச்சாரியாருடைய தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினாள். பின்னர் அவள் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள். இதனால் சுக்கராச்சாரியாருடைய மிகப்பெரிய ஒரு எதிரியான ஜெயந்தியின் மகள் வானவர்களுடைய குரு பத்னியாவாள். பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார். சுக்கராச்சாரியார் பிருகு முனிவருடைய மகனும் பக்த பிரகலாதனுடைய மருமகனும் ஆவாருங்க. பிருகு முனிவருடைய முதல் மனைவி தக்ஷாவினுடைய மகள் கியாதி. அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லட்சுமி என்ற ஒரு மகளும் இருந்தனர். முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார். பின்பு பிருகுவுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவனுக்கு உஷ்ணான் என்று பெயரிடப்பட்டது. இது சுக்கராச்சாரியாருடைய மற்றொரு பெயராக நம்பப்படுகின்றது. உஷ்ணம் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனுடைய போதனைகளை பெறுவதற்காக அங்கீரஸ் முனிவரிடம் சேர்ந்தார். அங்கீரஸ் முனிவர் பிரம்மா படைப்புகளிலேயே சிறந்தவர். மேலும் அவர் பிரகஸ்பதி என்ற ஒரு மகன் இருந்தான். பிரகஸ்பதி சுக்கராச்சாரியாரிடம் படித்து வந்தார். அவர்களுக்கு இடையே சுக்கராச்சாரியார் கூர்மையான ஒரு புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தான். ஆனால் பிரகஸ்பதி ஆஸ்திரஸ் மகன் என்பதால் முனிவர் அவன் மீது பாரபட்சம் காட்டினார். இது சுக்கராச்சாரியாரை மிகவும் அதாவது வெறுக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்தது. இந்த ஒரு சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்து கொண்டார். மேலும் அசுரர்களுடைய குருவாக, ஆசிரியராக, வழிகாட்டியாக மாறினார். அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகின்றார். மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார். ஒருமுறை குபேரரை ஏமாற்றி அவருடைய செல்வம் அனைத்தையுமே அபகரித்தான். இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவனை தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஒரு ஆண்டுகள் சிவனுடைய வயிற்றில் தங்கினார். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சுக்கிரனாகிய வீரிய வடிவில் அவளை செலுத்தினார். இதன் காரணமாக அவன் ருத்ரபுத்திரன், சிவனுடைய மகன் சுக்கராச்சாரியார் என்று அழைக்கப்படுகின்றார். அசுரருடைய தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார். இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார். இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார். அவர் இல்லாததால இந்திரன் அசுரர்களுடைய தாக்கினான். ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார். பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார். அவளை எதிர்க்கும்போது விஷ்ணு அவள் தலையை வெட்டினார்.
திருகு முனிவர் தனது மனைவியினுடைய மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சந்தித்தார். இதற்கு முன் விஷ்ணுவினுடைய அவதாரங்கள் வரா, நஸ்ரின் மற்றும் பிற போன்றவற்றிலிருந்து தோன்றியவை. அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார். மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு மிருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தியை பற்றி அதை சொல்லிக் கொடுத்தார். அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு, அசுரர்களுக்கு பயன்படுத்தினார். இந்த வழியில் அவர் தேவர் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ராசிநாதன் ராசியை பார்வையிடுவது என்பது புதன் சுப அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். தன்னுடைய வீட்டை தானே பார்க்கும் போது அந்த வீட்டிற்கான சுப பலன்கள் என்பது அதிகரிக்குதுங்க. அந்த வகையில் சுக்கிரன் தனது மற்றொரு ராசியான துலாம் ராசியை பார்வையிடுவதால் எதிர்பாராத ஒரு பல முன்னேற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. கஷ்டங்கள் என்பது குறைய இருக்கின்றது. சுக்கிரன் ராசியை பார்த்து விடுகின்றார். லாபாதிபதி சூரியன் உச்சத்திலையும் அவரோடு இணைந்திருக்கின்றாருங்க. பாக்கியாதிபதி புதனும் அவரோடு இணைந்து இந்த சஞ்சரத்தில் கூட்டு கிரகங்கள் ராசியை பார்ப்பதால் அறிவுபூர்வமான சிந்தனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. எதையுமே கூர்மையோடு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பிறக்க இருக்கின்றது. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் என்பது அதிகரிக்க இருக்கின்றது. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை என்பது தோன்றி மறையும். அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய தருணமாக அமைஞ்சிருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு தேர்வுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் 6ஆம் இடத்துல உள்ள ராகுவும் செவ்வாயும் சுப காரியங்களில் துரிதப்படுத்துவாங்க. 3 6க்குரிய குரு 8ல் மறைந்திருப்பது மறைமுகமான ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் நீங்கள் சிறு பிரச்சனை என்று நினைப்பது பெரிய பிரச்சனையாக மாறும் என்பதால் எந்த ஒரு பிரச்சனையையும் முளையிலேயே கிள்ளி எறிவது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விழிப்புணர்வு என்பது மிக மிக அவசியம். 5ஆம் இடத்துல சனி அமர்ந்திருப்பதால் முன்னோர்கள் வழிபாட்டில் குலதெய்வ வழிபாட்டையும் கைவிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் சற்று பலம் குறைந்து இருப்பதால் எதுலேயுமே அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகளை நம்புவது என்பது மிக மிக நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, முருகனை வழிபட நன்மைகள் என்பது.